ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடரில் சிஎஸ்கே அணியுடைய துருப்புச்சீட்டு இவர் தான் அப்படின்னு dhoni அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்கு ஏற்றவாறு இந்த சீசன் துவங்குவதற்கு முன்பாக தங்களது அணிக்குள்ளேயே நடத்தப்படும் பயிற்சி போட்டியில் பார்த்தீங்கன்னா அந்த வீரர் தான் தற்போது ஒரே ஓவரில் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தி தற்போது dhoniயுடைய கூற்று சரிதான் அப்படிங்கிறத அடித்து நிரூபிச்சிருக்காரு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐபிஎல் தொடர் துவங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பு மகேந்திர சிங் dhoni ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த சீசனுக்கு நான் வந்து கேப்டனாக இருக்க போவது கிடையாது, ருத்ராஜ் கெய்க்வாட் தான் கேப்டனாக இருக்க போகிறாங்க அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த தொடர் முழுக்க அந்த அணிக்காக கெய்க்வாட் கேப்டனாக இருந்த போதிலுமே பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் தான் ஒட்டுமொத்தமாக பிளேயிங் லெவனை சூஸ் பண்ணுவது, அப் அதே போல் முக்கியமான சமயத்தில் ஃபீல்டிங் செட்டப் செய்வது அப்படின்னு சில அதிரடியான முடிவுகளை அவங்க எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலத்தின் போது பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வீரர்களை தேர்வு செய்யப்படு தேர்வு செய்யக்கூடிய பணியை ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களும் தலைமை பயிற்சியாளரான ஸ்டீஃபன் பிளம்மிங் அவர்கள் இவங்க இரண்டு பேர் மட்டுமே வந்து இணைந்து பண்ணியிருக்காங்க. dhoni அவர்கள் இதில் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அதன் படி தான் பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கே அணியுடைய ஸ்குவாட் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக சிஎஸ்கே அணியின் முன்னாள் வீரர்களான சாம் கரன், ரவிச்சந்திரன் அஸ்வின், விஜய் சங்கர் போன்ற முக்கியமான வீரர்களை ஏலத்தில் வந்து சிஎஸ்கே எடுத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை பார்த்தீங்கன்னா சுமார் ஒம்போதரை கோடி ரூபாய்க்கும் அதிகமான விலை கொடுத்து அவங்க ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கிட்ட இருந்து சண்டை போட்டு கிட்டத்தட்ட அவரை வந்து வாங்கினாங்க அப்படின்னே சொல்லலாம். காரணம், அவர் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மைதானத்தில் எப்படி பந்து வீச வேண்டும் அப்படிங்கிறத தன்னுடைய விரல் நுனியில் வச்சிருப்பார். அது மட்டும் இல்லாது சிஎஸ்கே அணிக்காக இவங்க ஏழு போட்டிகளில் அந்த மைதானத்தில் விளையாடும் போது அது அணிக்கு பெரிய பலத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும் கெய்க்வாடுக்கு. அதனால தான் அவங்க அவ்வளவு ரிஸ்க் எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு தொகையை கொடுத்து அஸ்வினை வாங்கினாங்க. தற்போது சிஎஸ்கே அணி வீரர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவுடைய பயிற்சி மையத்துக்கு வந்து தற்போது பயிற்சியை மேற்கொண்டு இருக்காங்க. இந்த சீசனில் முதல் அணியாக பயிற்சியை துவங்கினது சிஎஸ்கே அணி தான் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில அணிக்குள்ளதாகவே இரண்டு அணிகளாக பிரிக்கப்பட்டு சிஎஸ்கே அணிக்குள்ள பயிற்சி போட்டி நடைபெற்றுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ஒரே ஓவரில் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காங்க. அதில் அந்த ஆறு பேட்ஸ்மேன்களுமே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உடைய முக்கியமான வீரர்களாகவும் அபாயமான பேட்ஸ்மேன்களாகவும் இருப்பது தான் தற்போது அனைவருக்கும் ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட், மகேந்திர சிங் dhoni, ராகுல் திரிபாதி, சிவம் தூபே அப்படின்னு பிளேயிங் லெவனில் இடம்பெறக்கூடிய முக்கியமான வீரர்கள் அனைவருமே இந்த ஓவரில் அஸ்வின் கிட்ட விக்கெட்டை இழந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த தொடரில் அந்த அளவுக்கு அபாரமான பந்து வீச்சை வெளிப்படுத்தியிருக்காங்க. தற்போது சூப்பரான ஃபார்மில் இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் சிஎஸ்கேவுக்கு இந்த சீசனில் ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னே சொல்லலாம். கை மேலே பலனும் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.